மருந்து விற்பனை பிரதிநிதிகள் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர், கோவை கிளை. இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அகில இந்திய சம்மேளனத்தின் வழிகாட்டுதல்படி ஆஹ் இந்த தமி ஆல் இந்தியா முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம்ன்றது நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரைக்கும் நடக்குது. இந்த கோரிக்கைகள்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கைகள் வச்சிருக்கோம். மத்திய அரசுக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எங்களுக்கான பணிச்சூழல்ன்றதுல பணி ஆணைன்றது நில- நிலையான பணி ஆணை இல்லாம இருக்கு. ஸோ அந்த நிலையான பணி ஆணையை உருவாக்குவதற்கும், அந்த மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கான தனித்துவமான சேல்ஸ் ப்ரொமோஷன் எம்ப்ளாயிஸ் ஆக்டை பாதுகாக்கிறதுக்கும், அண்ட் புதிய தொழிலாளர் நல சட்டங்கள் மூலமாக அந்த சேல்ஸ் ப்ரொமோஷன் எம்ப்ளாயிஸ் ஆக்ட் நீர்த்து போவதை தடுப்பதற்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மத்திய அரசுக்கு கோரிக்கையாக வச்சிருக்கோம். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கான பணி நேரம்ன்றது எட்டு மணி நேரத்தை தாண்டி தொடர்ந்து இருக்குது. ஸோ அந்த எட்டு மணி நேரத்துக்கான ப- பணி ஆணையை உ- உறுதி செய்யணுன்றதும், அதை மீறும் நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அந்த கொ- மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கான குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரத்தை நிர்ணயம் செய்யணுன்றதும் கோரிக்கையாக வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க இந்த மாசம், தமிழகம் முழுவதும் இந்த மாதம் முழுக்க நடக்க இருக்குது. வெவ்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு அஹ், அஹ், இடங்களா நடக்க இருக்குது. அந்த இதை தொடர்ந்து அடுத்த மாசம் வந்து அஹ், செப்டம்பர் பதி இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில ஆர்ப்பாட்டம், மாநில அளவிலான ஆர்ப்பாட்டம் பிளான் பண்ணியிருக்கோம். And November மாசம் ஆஹ், பதினேழாம் தேதி மும்பையிலும், நவம்பர் பதினெட்டாம் தேதி டெல்லியிலும் இதுக்கான ஆர்ப்பாட்டத்துக்கு, ஆ- நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்துக்கான ஏற்பாடுகள் தயார். நன்றி.